தொல்காப்பியத்தின் சிந்தனையை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தொல்காப்பியம் இளையோர் கருத்தரங்கு ஒன்று நேற்று சனிக்கிழமை மலாயா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்டது. மலேசிய தமிழ்மொழி காப்பகத்தின் ஏற்பாட்டிலான இக்கருத்தரங்கு இளைஞர்கள் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதவும் படைக்கவும் மிகவும் பயனளிக்கும் வகையில் அமைந்திருக்கும் என்று அதன் ஏற்பாட்டு குழு தெரிவித்துள்ளது. எழுத்து, சொல், பொருள் என்று மூன்று அதிகாரங்களை இலக்கண விதிகளோடு மிகவும் ஆழமாகவும் நுட்பமாகவும் எடுத்துரைத்த ஓர் இலக்கண நூலாக தொல்காப்பியம் விளங்குகிறது. தொன்மையான அந்நூல் குறித்து தெரிந்து கொள்வதற்கும் ஆய்வு செய்வதற்கும் இளைய சமுதாயத்தினர் முன் வரும்போது வரலாறுகள் மறக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும் என்று மலேசிய தமிழ்மொழி காப்பகத்தின் தலைவர் முனைவர் செல்வஜோதி ராமலிங்கம் தெரிவித்தார்.
இந்த பயிலரங்கில் பங்கெடுத்த இளையோர் என்று கூறப்படுகின்ற மாணவர்களும் இருக்கின்றார்கள், ஆசிரியர் துறை சார்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் தொல்காப்பியம் தொடர்பான வாசிப்பை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அது தொடர்பான ஆய்வுகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் அவர்கள் வந்து தொடர்ந்து எழுத வேண்டும். மலேசிய மண்ணிலிருந்து தொல்காப்பியத்தில் வழங்கப்பட்டுள்ள செய்திகள் என்ன என்பதை கொஞ்சம் வெளிக்கொணர்ந்து ஒரு பரவலாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் தான் இந்த கருத்தரங்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதனிடையே தொல்காப்பியம் மிக கடினமான நூல் என்று கருதுவதை தவிர்த்து ஓர் எளிமையான காப்பியம் என்பதை அனைத்து தரப்பினருக்கும் உணர்த்த வேண்டும் என்று இந்திய ஆய்வியல் துறை கலைப்புலத்தின் முதுநிலை விரிவுரையாளரும் ஏற்பாட்டுக்குழு தலைவருமான முனைவர் அனுராதா கூறினார்.
நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய த தமிழ் மரபு அறிவியல் சார்ந்து இருக்கிறது, நாட்டுப்புலனை சார்ந்து இருக்கிறது, என்வாயர்மெண்ட் சார்ந்து இருக்கிறது, நம்மளை சார்ந்து இருக்கிறது. இதுக்கு எல்லாமே நல்ல ஒரு ரிசர்ச் கெப்பாசிட்டி, ஒரு நல்ல ஆய்வு கட்டுரைகளை எப்படி திரட்ட முடியும், ரிசர்ச் கோட்ஸ் என்ன, தொல்காப்பியத்தில் இருக்கிற ரிசர்ச் மெத்தடாலஜி என்ன, இதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இந்த கல் கட்டுரை, இந்த பயிலரங்கில் நம்ம வந்து பகிர்ந்து கொண்டோம்.
இதனிடையே இக்கருத்தரங்கில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சிலர் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
இந்த கருத்தரங்கு மூலமா வந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். ஏன்னா அந்த தொல்காப்பியம் என்பது வந்து நான் வந்து அறிவியல் சார்ந்த ஒரு மாணவி. அப்படி இருந்துமே அறிவியல் மட்டுமல்லாது வந்து வாழ்வியலே வந்து சொல்லித்தரக்கூடிய ஒரு நூல் தான் வந்து தொல்காப்பியம் நான் நம்புறேன்.
எல்லாரும் அறிஞ்சிருப்போம். அதாவது எழுத்தியல், சொல்லியல், பொருள் பொருளியல் பொ பொருளியல் போன்றதான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தின ஒரு தீசிஸாக வந்து இன்னைக்கு வந்து இவங்க விளக்குனது வந்து எனக்கு ரொம்ப மாறுபட்ட ஒரு க புதிய கருத்தாக இருந்தது.
இந்த கருத்தரங்கில் வந்து நான் பங்கேற்ற பிறகு இதை வந்து நான்கு அமர்வு வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த நான்கு அமர்வுமே வந்து வெவ்வேறு பார்வை, அதாவது அறிவியல் பூர்வமாக இருக்கட்டும், மொழியியல் பூர்வமாக இருக்கட்டும், மானுடவியல், அதுக்கப்புறம் வந்து பண்பாடு, அது குறித்து வந்து நான்கு வெவ்வேறு கோணங்களை வந்து இந்த தொல்காப்பியம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இளைஞர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக வந்து இது கொடுத்துருக்காங்க.
ஆக அது இடுப்பணிக்காகவும் தேர்வுக்காகவும் படித்ததாக மட்டுமே இருந்தது தவிர, அது ஆர்வம் காட்டி வந்து ஒரு தமிழ் மொழி பிரிவு மாணவியாக நாங்கள் வந்து படித்தது கிடையாது. ஆக இன்று இந்த கருத்தரங்குக்கு வந்த பிறகு தொல்காப்பியத்தை எவ்வளோ சுலபமாக படிக்கலாம், அதில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி சுலபமாக புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து எனக்கு கிடச்சிது.
தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் ஆதரவில் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்ற இக்கருத்தரங்கில் பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்ட சுமார் நாற்பத்தி நான்கு இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.